புதுமை இலக்கியத்தின் துணைத் தலைவர் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் கலையரசன். முதல் நிகழ்வாக தோழர் நாகராஜன் அவருடைய கவிதை நேரம் 5.
தமிழே தேனே தங்கக் கனியே அமுதே அன்பே அழகு கலையே எழிலே அறிவே என்ன சுடரே பொழிலே புகழே பொன்னின் மணியே திருவே உருவே திங்க குளிரே தருவே நிலவே நிழல்தரும் சுகமே தமிழ் தாயே உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரையை தொடர்கிறேன். புதுமை இலக்கிய தென்றலை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் பாவலர் ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களே, தொல்காப்பிய புலவர் ஐயா அவர்களே, இந்த இன்றைய சிறப்பு பேச்சாளர் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து தமிழ் சான்றோருக்கும் வணங்கி நமது முத்தமிழ் கலைஞர் எழுதிய கவிதை ஒன்று உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். எங்களுக்கு உயிராக வாய்த்த தமிழே, திங்களுக்கு மாசுண்டு தீத்தமிழே, நீ கலக்கமில்லா கதிரொளிதான் பொங்கலுக்கு சுவை கூட்ட வெல்ல வேண்டும். பொதிகை மலை தமிழே, உன்னை வளர்க்க நல்ல உள்ள வேண்டும். சங்கு ஒலிக்கும் போர்க்களத்தில் தீரமா கலக்கின்ற தமிழே, வெற்றியாய் விளைகின்ற தமிழே, அங்கு ஒலிக்கும் தோல்வி பேச்சு இனி எதிரிகள் வென்றே நமக்கென்று நாடென நகைப்பார் தமிழே. பங்கு வைத்து தமிழர் வாழ்வை கூறு போட இங்குதித்த ஆட்களெல்லாம் வந்துவிட்டால் தங்கு தடையின்றி தமிழர்கள் திரள வேண்டும். கண்மூடி ஊமைகளை விழிக்க வைத்து பேச வைத்து கள நோக்கி நடைபோட செய்தல் வேண்டும். அந்த காணல் கிளம்ப எங்க சொல்லிலும் செயலிலும் கலந்திருந்து உறவாடும் புறப்பாட்டே, கலிங்கத்தி போர்ப்பாட்டே, கடல் போல் அழியாமல் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியின் பலப்பாட்டே, இன்று நான் பாடும் புதுப்பாட்டுக்கு சுவையடங்கும் மா பலா வாழை தமிழே வாழ்க நின்று. முப்பெரும் கடலும் கண்டோம், முத்தமிழ் மொழியும் கண்டோம், முப்பெரும் மன்னர் கண்டோம், முக்கடி பறக்க கண்டோம், முச்சங்க பெருமை கண்டோம், இன்று முக்கனி சுவையும் கண்டோம், இன்று முப்பெரும் விழாவும் காண்போம். அண்ணா பெரியார் கழகம் நாம் எண்ணாதிருந்த நாளுண்டோ? கண்ணா கொள்கை காப்பதற்கு இந்நாள் சூளுரை மேற்கொள்வோம். பொன்னோ பொருளோ எதற்கு, போலிகள் அலைவார் அதற்கு. ஈரோட்டு தேன் நிறைந்த தலையாக இருந்த நிலை மாறி ஈரோட்டு சீப்பொன்று இல்லாவிட்டால் தமிழ்நாடு இது நாள் வரை மொட்டையாகியிருக்கும். அவர் பிறந்த நாள் தெரியும், அவர் பிறந்த நாள் தெரியும், நட்சத்திரம் தெரியாது. அவர் நட்சத்திரத்தை பற்றி கவலைப்பட்டதும் கிடையாது. இதிகாசம் என்னமோ அவர் பொங்கும் எரிமலை, அது நெருப்பு குழம்பு வைதிக புரியை நோக்கி பாய்ந்து பெருகிற்று. அவர் ஓர் காட்டாற்று தீ, அதில் சனாதன மலைப்பாம்பு கருகி போயின. கரையை உடைத்து படையெடுக்கும் காட்டாற்று வெள்ளம், அதில் பணம் பஞ்சாங்க மண் வீடுகள் இருந்த இடம் தெரியவில்லை. அவர் ஓர் போர்வால், ஒரு வீச்சிலே புரோகிதம் மூச்சற்று போயிற்று. சிந்து பாடம் சீற்றங்கள் சீறி பாய்ந்ததாலே சிந்து பாடம் சீற்றங்கள் சீறி பாய்ந்ததாலே சீரழிவு தடுக்கவில்லை. அவரோ பெரியார், அது சினந்து கிளம்பினால் இதிகாசம் புராணங்கள் என்னாகும்? தங்கத்தின் உருக்கில் வந்த தனித்தோர் ஒளியை போல செங்கதிர் உதயமாகும் செவ்வான வெற்றி ஓட பொங்கியே எழுந்தார் பெரியார் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்த ஐயா அவர்களுக்கும் மற்ற கேட்டு மகிழ்ந்த உங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.